இலங்கையின் பொருளாதார நெருக்கடி விரைவில் சரியாவதற்கு வாய்ப்புள்ளதாக இலங்கை கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பேட்டி.
நான் பாபநாசத்தில் நடைபெற இருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இளைஞர் செயலரங்கில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் அவருடைய அழைப்பின் பேரில்.
சிஎம் பார்க்கறது ஐடியா?
சந்திப்பு வாய்ப்பு கிடைத்தால் சந்திப்பதற்கான நோக்கம் இருக்கிறது.
சிஎம் சந்திப்பு என்ன கோரிக்கை?
கோரிக்கைகள் ஒன்றும் இல்லை. ஒரு நட்பின் நிமித்தமும் நீண்ட காலமாக அவரோடு இருக்கிற பரிச்சயத்தின் நிமித்தமும் அவர் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட பிற்பாடு இன்னும் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிட்டவில்லை. ஒரு முறை அமீரகத்தில் அங்கு அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்ட போது அவரோடு ஒரு சிறப்பு ரீதியாக கலந்து கொண்டிருந்தேன். அதை தவிரவும் தமிழ்நாட்டில் இதுவரை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பு கிட்டவில்லை. எனவே நல்லெண்ணத்தின் நிமித்தம் அவரை சந்திப்பதான நோக்கம்.
ஸ்ரீலங்கா பொருளாதாரம் நிலைப்பாடு சரியா இருக்கு?
படிப்படியாக சரி செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. உலக நாணய நிதியம் விதித்திருக்கின்ற சில கட்டுப்பாடுகளுக்கு அமைவாக அரசாங்கம் மக்களிடம் வெகுவாக வரி அறவிடுகிற ஒரு நிலவரம் தோன்றி மக்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நாடு நாளடைவில் இந்த நெருக்கடி நிலையிலிருந்து மீண்டுவிடக்கூடிய அறிகுறிகள் தென்படுகின்றன.
மீனவர்கள் அதிக அரசாங்க.
துரதிருஷ்டவசமாக இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில் இந்த மீனவர்கள் குறித்த பிரச்சினை அடிக்கடி உருவாவது என்பது கவலைக்குரிய விஷயம். வடக்கைச் சேர்ந்த இலங்கை மீனவர்கள் தங்களுடைய கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து தங்களுடைய மீன் வளங்களை தகாத முறையில் சூறையாடுகிறார்கள் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் அடிக்கடி வருகின்றன. ரெண்டு தரப்புக்கும் இடையில் இது சம்பந்தமான பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது.